ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நம்ம அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மதி மயக்கி மை. இந்த மதி மயக்கி வந்து கருமுறையில் பார்க்க போகிறோம். க மதி மயக்கி வந்து எப்படி பயன்படும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சிறிய விரிவாக்கத்தை பார்ப்போம். இந்த மதி மயக்கி போய் மையை பொறுத்த வரைக்கும் நம்ம வச்சுட்டு யாரை பார்த்தாலும் சரி, இல்லை நம்மளை யார் பார்த்தாலும் சரி, அவங்க வந்து நமக்கு வந்து மதிமயங்கி கட்டுப்பட்டு வசியமாகி போவாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வேறு எந்த சிந்தனையும் எந்த நினைப்பும் நினப்பும் இருக்காது. நம்ம பேசுகிறது மட்டும்தான் அவங்க நினப்பில் இருக்கும். அதுபோல் நமக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த மதிமயக்கி மையங்கிறது வந்து செஞ்சு கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஒரு விஷயம், உண்மையான விஷயம் அவங்களுக்கு தெரியும், நமக்கு அந்த விஷயம் தெரியாது. நம்ம எவ்வளோ கேட்டாலும் அவங்க அதை சொல்ல மாட்றாங்க. அவங்கள்ட்ட அந்த உண்மையான விஷயத்தை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா இந்த மதிமயக்கி மையை வச்சுட்டு நம்ம நீங்கள் அவரை பார்த்து பேசுனீங்க அப்படின்னா தன்னால் அவரே அந்த உண்மையான விஷயத்தை வந்து பேச்சுவார்த்தை கொடுக்குறப்ப சொல்லிடுவார். அதை சொல்கிறங்கிறத வந்து அவருக்கே தெரியாது. சரிங்களா? அந்த உண்மையான விஷயம் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு பிரச்சனை சபையில் எல்லாமே உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் தப்பு தெரிஞ்சோ தெரியாம தவறு பண்ணிட்டீங்க, சபையில் உங்களை எல்லாம் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இந்த மதிமைக்கு மை பிரயோக முறையை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் யாரை பார்த்தாலுமே உங்களை யார் கேள்வி கேட்குறாங்களோ அந்த இடத்துல அவங்க வந்து அடங்கி போவாங்க. அந்த இடத்துல உங்களை பார்த்தாங்க அப்படின்னா உங்களை வந்து கேள்வி கேட்கணும், உங்களை வந்து சண்டை போடணும், உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணணுங்கிற நினப்பு வந்து அவங்களுக்கு வந்து யாருக்கும் வராது. யார் உங்களை பார்த்தாலுமே அந்த இடத்துல நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இல்லை நமக்கு வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை வந்து சாதிச்சுக்கணும், நியாயமான விஷயத்தை வந்து நடக்கலை, நமக்கு வந்து நடக்காமல் இருக்குது அப்படிங்கும்போது அந் யார் நமக்கு வந்து நமக்கு வந்து எதிராக ஆப்போசிட்டாக செயல்படுறாங்களோ, இல்லை நம்ம அதுக்கு அவனுக்கான விஷயம் அவங்கள்ட்ட இருக்கும் பட்சத்தில் இந்த மைமுறை வச்சுட்டு போனோம் அப்படின்னா எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்துல அடங்கி போவான். நம்மளை பார்த்த உடனே நம்மள்ட்ட கோவப்படணும், சண்டை போடணும், நமக்கு எதிராக செயல்படணுங்கிற நினப்பு வந்து அவருக்கு வந்து வேலை செய்யாது. காரணம் என்ன அப்படின்னா புத்தி அவருக்கு அந்த இடத்துல வேலை செய்யாது. சரிங்களா? நாம் என்ன சொல்கிறோமோ அது மட்டும் தான் அவர் நினப்புல இருக்கும், அதுக்கு மட்டும் தான் அவர் பதில் கொடுப்பாரு, அதை பற்றி மட்டும் தான் பேசுவார். அப்படி மற்ற வேறு எந்த சிந்தனையும் அவர் மனசுலையும் புத்திலையும் இருக்காது. சரிங்களா? இன்னும் புரியும்படி சொல்லணும் அப்படின்னா ஒருத்தன் ஃபுல் போதையில் இருக்கிறா அப்படி, அதாவது மது அடித்து ஃபுல் சரக்கில் போதையில் இருக்கிறா அப்படி. இப்போ அவர் வந்து என்னதான் இருந்தாலும் அவர் எந்திரிப்பார், நடப்பார், பேசுவார், விளையாடுவார், சிரிப்பார். ஆனால் மறுநாள் அவர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நினப்பு தெ தெரியுமா கேட்டால் இருக்காது. நம்ம நானாக பண்ணுனேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் என்ன பேசியிருக்காருன்னு தெரியாது, அவர் என்ன பண்ணாருங்கிறதுன்னு தெரியாது. அது போல தான். சரிங்களா? எப்படி ஒருத்தன் ம மது போதையில் இருக்கிறப்ப அவன் பண்ணுற பேசுகிற விஷயங்கள் தெரியாதோ அது போல தான் இந்த மதிமைக்கு மையங்கிறத வந்து வேலை செய்யும். அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுறோங்கிற விஷயம் அவங்களுக்கே சுயநலவு இருக்காது. சரிங்களா? அதனால் இதை பற்றி இன்னும் சொல்லணும் அப்படின்னா நிறையா சொல்லலாம். ஆனால் வேண்டாம், எல்லாம் தவறான வழிக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க.
இக்கட்டான சூழ்நிலை, பிரச்சனை வந்து கை மீறி போகுது, என்னை வந்து நான் காத்துக்கணும் அப்படிங்கும்போது இந்த ஆயுதமாக இதை கையில் எடுத்து பயன்படுங்க. அந்த நிமிஷம் அந்த நொடி உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு முடியும். சரிங்களா? சரி, இதுக்கான வந்து பொருட்களை பார்ப்போம். ஆரம்பத்திலே சொன்னது தான், இது வந்து கருமுறை. கருமுறையை பொறுத்த வரைக்கும் வீரியம் வந்து ரொம்ப அதிகமாக உச்சக்கட்டத்தில் வேலை செய்யும், ரொம்ப பவராக வேலை செய்யும், ஸ்பீடும்பாங்கல்ல அதுபோல் வீ நல்ல முழு வீரியத்தோட வேலை வேலை செய்யும். இதுக்கான பொருள்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓணானுடைய வால், நத்தை. நத்தை அப்படின்னா ஆற்றுல வந்து உருண்டை நத்தை இருக்கும், அந்த நத்தை கிடையாது. வயல்வெளிகளில் உள்ள நத்தை நத்தை அந்த நத்தை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நீளமாக இருக்கும், அந்த முதுகுக்கு மேலே அந்த ஓடு இருக்கும். சரிங்களா? அந்த நத்தை அந்தந்த ஓடு வந்து சின்ன ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நத்தை எடுத்துக்கங்க. வயல்வெளியில் உள்ள நத்தை, ஆற்றுல உள்ள நத்தை கிடையாது. சரிங்களா? அந்த இதை எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து பேய் தும்பையினுடைய வேர், அப்புறம் வந்து சுத்தமான கல். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூணு பொருளையும் ஒரு பானையில் போட்டு பல்ல கல்லை வந்து சாரி கல்லை வந்து ஃபுல்லாக அது உள்ளே ஊற்றி ஊற்றிட்டு அது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எந்த பூச்சி உள்ளே போகாத மாதிரி வாய் பகுதியை கட்டி ஏதாச்சும் ஒரு ஓரமாக நிழல் பகுதியில் வச்சுட்டு வச்சிருங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா கல்லுலேயே ஒரு மூணு நாள் நல்லா ஊறும் இந்த மூணு பொருளுமே. சரிங்களா? அந்த மூணு பொருள் நல்லா ஊறும். ஊறி முடித்த உடனே இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மூணு நாள் கழிச்சு எடுங்க. இந்த பூஜையை இந்த பொருளை வந்து நீங்கள் ஊற ஊற போடுறதுக்கு வந்து எப்போ போடுறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நீங்கள் வந்து போடணும். அதாவது இந்த பொருளை ஊற கல்லில் ஊற வைக்கிறக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க. மூணு நாள் ஊறுது, மூணு நாள் கழிச்சு தான் எடுக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மூணு பொருளை எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் போட்டு கருக்குங்க. மூணு பொருளையும் நல்லா கருக்குங்க. கருக்கி முடித்த உடனே கல்வத்தில் போட்டு கல்வத்துக்கு வந்து ஒரு பலி கொடுத்து ஒரு சின்ன சின்ன படையல் வச்சு விநாயகர் மந்திரம், குலதெய்வ மந் குலதெய்வ மந்திரம், அது மட்டும் இல்லாமல் வந்து மறக்காமல் அஞ்சனாதேவி மந்திரத்தை வந்து மனசார வேண்டி வணங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் மை அரைக்கவே ஆரம்பிக்கணும். மை கொஞ்சம் அரையணும். நல்லா அரைச்சிக்கிட்டு இருக்கும்போது வசி வசின்னு சொல்லிக்கிட்டே அரைங்க. அரைச்சிக்கிட்டு இருக்கும்போதே பாதி அரைப்பட்டுருச்சு. அரைப்பட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய உச்சன் தலைமுடியை கிழக்கு பார்த்தவாறு நின்றுக்கிட்டு வசி வசின்னு ஒரு மூணு முறை சொல்லிவிட்டு உங்கள் உச்சன் தலைமுடியை ஆணாக இருக்கும் பட்சத்துலையும் பெண்ணாக இருக்கும் பட்சத்துலேயும் வந்து படக்குன்னு பிடுங்குங்க. ரொம்பலாம் பிடுங்க வேண்டாம். அதில் வந்து ஒரு ஒரு முடி ரெண்டு முடி இருந்தால் போதும். இது வந்து தாந்திரிகம். உங்களுடைய முடியை வந்து அதில் வந்து சேர்க்கணும். சரிங்களா? ஒரு தாந்திரிக முறை. ஆனால் சொல்கிற பிடுங்குறப்ப வசி வசின்னு சொல்லிட்டு தான் பிடுங்கணும் பிடுங்கணும். கிழக்கு முகம் நின்னவாறு. இப்போ என்ன பண்ணுங்க, அந்த முடி முடியும் பிச்சு அந்த கல்வத்தில் போடுங்க. போட்டதுக்கு அப்புறமேட்டு அதுக்குள்ளே வந்து அத்தர் புணுகு சவ்வாது கோரோசனுங்கிற வாசனை திரவியங்களை சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மை பக்குவத்துக்கு அரைங்க. அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன குடுவையில் வந்து நவதானியங்களை பரப்பிடுங்க. நவதானியங்களை பரப்பிட்டு இதை வந்து ஒரு செப்பு டப்பாவில் போட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சின்ன குடுவையாக தான் இருக்கணும். செப்பு டப்பாவில் போட்டு அந்த குடுவை உள்ள வச்சு குடுவையை வந்து கருப்பு துணியை வந்து வாய்ப்பகுதியை வந்து கட்டிடுங்க. எப்படி கருப்பு துணியை வந்து வாய்ப்பகுதியை போட்டு கட்டிட்டு இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஆலமரத்தும் ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து புதைச்சிருங்க. எத்தனை நாள் புதைக்கணும்? ஒரு மூணு நாள் புதைக்கணும். புதைக்கிறப்பையும் நீங்கள் என்ன நல்லா தெரிஞ்சுக்கங்க, குழியை தோண்டி ஒரு சின்ன சூட சாம்பிராணி காமிச்சு தான் நீங்கள் வந்து புதைக்கணும். அதே போல் மறுநாளும் போய் அந்த இடத்துல சூட சாம்பிராணி காமிக்கணும். மூணாவது நாள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சேவல் பலி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து அந்த இதையே எடுக்கணும், அந்த குடுவையை எடுக்கணும். இப்போ மூணா ஆலமரத்துக்கு அடியில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஆரம்பிக்கிற ஞாயிற்றுக்கிழமை முடிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை போல் இந்த குடுவையை எடுத்துகிட்டு மயானத்துக்கு போங்க. மயானத்தில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மயானத்தில் உள்ள காளி, மயான காளி, மயானத்தில் உள்ள தெய்வங்களுக்கு முன்னாடி கோயில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சிறிய படையல் வைங்க. மயானத்தில் போய் ஒரு படையல் வைங்க. படையல் வைக்கிறப்ப முழுக்க முழுக்க வந்து அசைவ படையல் தான். ஈரல் சுட்டு வைங்க, சரிங்களா? முட்டை எல்லா எல்லா க அசைவ படையலும் உங்களை உங்களால் என்ன தகுதியோ கருவாடு சுட்டு வைங்க, ஈரல் சுட்டு வைங்க, சரிங்களா? சிக்கனுங்கிற மாதிரி எல்லாமே நம்ம வந்து படையல் போட்டு கண்டிப்பாக அந்த படையில் வந்து மது இருக்கணும், சரிங்களா? கல் இருக்கணும், இல்லை மது ஏதாச்சும் ஒரு கல் மது ஏதாச்சும் ஒரு பொருள் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ படையல் போட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த குடுவையில் உள்ள அந்த மேலே அந்த கருப்பு துணி அவுத்து படையலுக்கு நடுவில் வச்சுட்டு நான் கொடுக்குற மந்திரத்தை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு நூற்றி எட்டு முறை மட்டும் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சேவல் வந்து பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மறுபடியும் அந்த மைய முறையை எடுத்துகிட்டு பலி கொடுத்துட்டு அந்த மையை மறுபடியும் அதே குடுவையிலே இந்த நவாதானியம் வச்ச குடுவையிலேயே க வச்சு கட்டிட்டு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு மறுபடியும் நீங்கள் வீட்டில் வச்சு மறுபடியும் ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, மறுபடியும் ஒரு நூற்றி எட்டு, ஒரு நாளைக்கு நூற்றி எட்டுங்கிற மாரி மறுபடியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் வந்து அந்த மந்திரம் வந்து உரு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் வீட்டில் உட்கார வீட்டில் வச்சு, சரிங்களா? ஒரு நெய் தீபம் மட்டும் ஒன்று ஏற்றுங்க. படையெல்லாம் வைக்க தேவை கிடையாது, சரிங்களா? படையெல்லாம் வைக்க தேவை கிடையாது. அதே மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் வந்து சொல்லணும். இந்த ஒரு வாரம் இருக்கிறப்ப மட்டும் நீங்கள் இந்த பூஜை முறை மேலே கொள்கிறப்ப பொறுத்து கவுச்சை சாப்பிடக்கூடாது, சுத்த பத்தத்தை வந்து கடைபிடிக்கணும், சரிங்களா? சுத்த பத்தத்தை கடைபிடிக்கணும். அதான் மது மாது மாமிசம் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. பூஜை ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போது வந்து ஒரு வாரம் பூஜையை வந்து நீங்கள் கடைபிடிச்சதுக்கு அப்புறமேட்டு மொத்தம் வந்து பதினாலு நாள் கடைபிடிப்பீங்க இந்த பூஜை முறையை வந்து, சரிங்களா? ஒரு வாரம் வந்து மை முறையை அரைக்கிறது, பூஜை பண்ணுறது. மீ அடுத்த ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து உரு மட்டும் கொடுத்துட்டு வருவீங்க.
அதுக்கப்புறமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பதினஞ்சாவது நாள் வந்து இந்த மை முறையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இந்த மை முறை நெத்தியில் எடுத்து வைக்க போகிறப்ப என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை வந்து ஒரு பதினோரு முறை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த விஷயம் நமக்கு ச நடக்கணுங்கிற மாதிரி நினச்சிட்டு நீங்கள் போங்க, அவ்வளோதான். இந்த மை முறையை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் யாரை போய் பார்த்தாலும் ஆரம்பத்தில் சொன்னது போல தான் உங்களுக்கான விஷயம் நூறு சதவீதம் அந்த இடத்துல வந்து நீ யாரை பார்த்து பேசுகிறீங்களோ உங்களுக்கு வந்து நடக்கும். சரிங்களா? ஒரு ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், ஒரு கையெழுத்து வாங்குறதா இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி, காதலன் காதலி, இல்லை உங்களோட எதிரி, யார் மேலே வேணாலும் நியாயமான விஷயத்துக்கு வந்து பிரயோகம் பண்ணி உண்மையான விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கான விஷயத்தை வந்து செஞ்சுக்குங்க. மற்ற தயவுசெய்து தவறான வழிக்கு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதிகப்படியான பாவங்கள் இதுக்கு வந்து இருக்குது. இதுபோல் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அடுத்த நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.